இந்த மதுரபுரி நாட்டை அரசாண்டு வரும் மன்னருக்கு மனைவியாக மரகதவல்லி என்ற பெயருடன் மிக சீரும் சிறப்போடு நல்லாட்சி செய்து வந்தோம். எங்கள் இருவருக்கும் இரண்டு பெண் மக்கள் பிறந்தார்கள். ரோஜா ராணி என்று பெயர் கொடுத்தோம். என் மூத்த மகனுக்கோ நேரம் சரியில்லாத காரணத்தினால் என் கணவர் என்னை விட்டு பிரிந்து காசிக்கு சென்றிருக்கிறார். அவர் திரும்பி வருவரை இந்த நாட்டின் பொறுப்பை என்னிடத்திலே ஒப்படைத்து விட்டு சென்றார். நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையில்லாமல் அரசாட்சி செய்து வருகிறேன். எனக்கு முன்பாக வரக்கூடிய காவலர்கள் ஒருவரை காணவில்லையே. என்னடே
வாழ்க மகாராணி, வாழ்க மகாராணி, வாழ்க மகாராணி, வாழ்கவி வாழ்க மகாராணி, வாழ்க மகாராணி, வாழ்க மகாராணி, வாழ்கவி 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 வாழ்கவி.
மகாராணி மகாராணி மகாராணி.
வாய்கே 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 சொல்லுவேன்.
மச்சா ஓய், மகாராணி வந்துட்டாங்க.
ஆமாடா, போட்டுருவா.
போடுற ஓய் மாலைய கைத்துல தோ போட்டுடலாம். கம்யூனிட்டி போய் சாவுக்கு போடுற மாதிரி போட்டு பாரு மாலைய. இந்த போட சொன்னா
என்ன?
ஏய், மாலை யாரு கொண்டு வந்தீங்க?
ஓ, உனதான் எடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு தானே போட கொண்டு வந்தீங்க.
ஆமா.
நீங்க இருவரும் மாத்தி மாத்தி போறதுக்கு தான் கொண்டு வந்தீங்களா?
ஏமா,
அந்த புடிச்சு அவன் சூத்துல வாடி.
டேய், மாலை யாரு கொண்டு வந்தீங்க?
ஓ ஏமா, மாலை உனதான் எடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு தான் கொண்டு வந்தீங்க.
ஆமா, நாங்களே பொண்ணு வரல, உன்னை யார் வர சொன்ன?
முன்ன வரல. யார் யார் முன்ன வரல? யார் முன்ன? யார் முன்ன?
ஏய் கையா கஞ்சி அடிக்கிறா.
யாரு? ஏய், யாரு கேட்கிறேன்? இந்த மதுரபுரி நாட்டின் அரசு.
அரிசிதான்.
ஏய், யாரவன் என்ன
மரியாதை கெட்டு போடும்.
ஏண்டா
அம்மா யாரு? அம்மா போய் கேள்வி என்ன
சொல்றா?
வேற என்ன
எடுத்து சொல்ற அவனுக்கு.
போடுறா போல.
என்னடா வேற
அம்மா ஒண்ணு கேள்வி கிடையாது. ஆயாடா.
ஆடி ஆயா.
ஏய், அவன் சொல்லுவா, நீ சொல்ல. பூஜை ஆயாவா ஆயா. ஏய், எனக்கு முன்பாக வர வேண்டியது நீ.
ஓ ஆமா.
இன்றைய காலதாமதம்
ஏமா, நான் சீக்கிரம் வந்திருப்பேன்.
வந்திருப்ப, நீ சீக்கிரம் வந்திருப்ப.
ஏமா, நான் சீக்கிரம் வந்திருப்பேன். ஏமா, நான் சீக்கிரம் வந்து
எத்தனை முறை சீக்கிரம்? ஏய், எத்தனை முறை சீக்கிரம் சொல்?
ஏ பையடே, ஆ அவன் வாயை குத்துட்டு சூத்துல வாங்கிக்கிறான்.
என்ன சொல்ற? நான் கட்டி நான் ஊங்க கட்டிக்கிறேன். ஏய், டேய், இன்னொரு முறை சீக்கிரம் வந்திருக்கணும், வார்த்தையே வரக்கூடாது.
ஓ சரி சொல்ல மாட்டேன் ஆட்டோ.
அடுத்த வார்த்தை வரணும்.
ஏமா
டேய்,
சரி ஏமா எட்டு மணிக்கெல்லாம் ஊரில் வந்துட்டு நானு.
ம், எட்டு மணிக்கெல்லாம் இந்த ஊரை வந்து சேர்ந்துட்டேன்.
ஆமா ஆமாடா.
நீயா எப்படி வந்தா?
ஓ
காலதாமதம் உன்னால தான்டா ஒரு மணி நேரம் காக்க வச்சேன்.
அப்படியே மாரி
ஏய், ஆ, ஊரு உள்ள வந்துட்டேன்.
ஏமா எட்டு மணிக்கெல்லாம் ஊரில் வந்துட்டேன். யார் யாரோ கேட்குற கேள்விக்கு யாருமே பதில் தெரியல.
ஏண்டா நீ கேட்ட கேள்வி கடா இந்த ஊர்ல யாருமே பதில் சொல்லல?
ஆமாம்மா.
அமுத்த பையன் கேட்டுக்கிறான், பதில் தெரியலையா?
என்னடா இது, இவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியாமே, அது என்னவா இருக்கும்?
என்ன கேள்வியா இருக்கும்?
டேய்,
ஏம்மா ஆள் தான் சிறு சிறு பார்த்தா மூளை பெருசா இருக்க மாதிரி இருக்குது.
ஓ
அதான் தெரியலையே.
ஏம்மா எல்லாருமே கேட்டேன், ஒருத்தர் கூட தெரியலன்றாங்க.
எல்லாரையும் கேட்டேன், ஒருத்தர் கூட பதில் தெரியலன்றாங்க.
ஆமா, ஆனாலும் இந்த நாட்டுக்கு நீ யாரு?
நான் மகாராணி,
ஆனாலும் உன்னை கேட்டு புலந்த விடாம.
என்ன கேட்டு தெளிவ தெளிவலான்னு வந்திருக்கிறேன்.
ஆமா.
டேய், நீ என்னடா கேட்க போற சின்ன பையன்?
ஓ ஏமா
உன்னுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். கேள்ற, டக்கு டக்குன்னு சொல்றேன்.
ஏ பையா, யார்கிட்ட வந்து தெரிந்தா?
ஓ என்னடா?
அதானே மகாராணி.
எம்முத்திர சொல்லி பையன் நீ.
டேய், சின்ன பையன், குழந்தை பையன்,
நான் சின்ன பையன். இந்த நாட்டுக்கே அம்மா தான் அரிசி.
அரசி
அதான் அரிசி. அம்மா கிட்ட வந்துக்கிற நீ அவ கேட்க சொல்லுமா?
கேள்ற கேள்ற கேள்ற, கண்டிப்பா சொல்வேன்.
ஏமா நான் கேட்டு கேள்வி நீ சொல்லிடுவேன். நம்மள நீ சொல்லலன்னு வச்சுக்க அவுத்து போட்டு கோபத்தால் இறங்கி ஓடிவிடுவேன்.
என்ன செய்வ? யாரு கோமத்தோட ஓடனா உன்னை யாரு பார்ப்பாங்க?
ஏய், நீ போட்டுக்கிற பேட்டை என் கோமன் துண்டு தான் இருக்குது. இதுல எங்கத்துல நீ கோமத்தை தான் போட போற?
ஏமா ஆண்டவன் எதுக்கு எதுக்கு வாழ பச்சா?
இன்னொரு முறை சொல்லு.
ஆண்டவன் எதுக்கு எதுக்கு வாழ பச்சான்னு?
ஆண்டவன் எலிக்கு எதுக்காக வாழ படைச்சான்?
ஏ ஆமா ஆமா.
இதென்ன உன் கேள்வி? ஏண்டா இந்த கேள்வி கடை இந்த ஊர்ல யாருமே பதில் சொல்ல தெரியல.
விஞ்ஞானி வந்து
நான் கேள்வியா சொல்லு.
ஒட்டுதா?
உம்மளை ஒட்டரி உள்ள
சும்மாவா ஒட்டு தெரியும் உள்ள?
நான் மட்டும்தான் வாய் போறேன், நீ கீ போட்டு போடுற.
ஆமா, கீழே கீழே போட்டு போட்டு தானே வர்றாங்க. டேய், ஆண்டவன் எலிக்க எதுக்காக வாழ படைச்சான்?
ஏமா சொல்லு. ஆமா ஆமா.
இதென்ன உன் கேள்வி? டேய், எலி ஐந்தறிவு ஜீவன், அதற்கு நாலு காலையும் ஒரு வாழையும் படைச்சாதான் அழகுன்னு சொல்லிட்டு ஆண்டவன் எலிக்கு வாழ படைச்சான்.
ஓ ஏ
இதான் உன் கேள்விக்கு பதில்.
சொல்ல தெரியுமா தெரியாதா?
என்னடா நான் சொன்னதான சரியான பதில் தான் சொல்ல தெரியுமா தெரியாதான்னு என்ன கேள்வி கேட்கிற?
டம்மா துண்டு பையன் கேள்வி கேட்கறான், பதில் படலாம் படலாம்.
ஏய், என்ன என்ன போகணும்?
டம்மா துண்டு பையன் கேள்வி கேட்கறான், பதில் சொல்லிட்டுமா தெரியாது.
நான் சொன்னதான சரியான பதில்.
அது கிடையாது, அவன் வச்சிருக்கிறான் பாரு இப்போ.
ஆ, ஏய், உனக்கு தெரியுமா எப்படி?
ஏமா எனக்கு தெரியுமே, உனக்கு தெரியல கண்ணு. நான் சொல்ற மாதிரி எலி செத்து பசங்க வாழை பிடிச்சி அப்பால் போடுறதுக்கு.
நீ சொல்லு. வாழை பிடிச்சி அப்பால போற, இது நல்ல கருத்தா இருக்கு.
அத கூடுமாட்டியா? எலி செத்து போச்சுனா வாழ பிடிக்காம அது
ஏய், அது காளையா பிடிப்பாங்க.
காலை காலை காலைய பிடிக்க போறாங்க.
ஏய், அர்த்தத்தை அர்த்தமாக்கிடாத.
வந்துக்கிறான் பெரிய விஞ்ஞானி.
டேய்,
ஐயா,
ஓ ஆமா.
சின்னவனா இருந்தாலும் சரியான பதில சொல்லியிருக்கிறேன்.
ஏ உன் மேல உள்ள வச்சுங்கிற மாதிரி மூளை.
உனக்கு இருக்குடா. மூளை மூளை அங்கதான் இருக்குதா?
அவன் மூளையை வச்சுன்னு இருப்பான்.
ஆட்டுறாங்க.
அப்புறம் காலை காலையா
ஆ உட்காரு.
தயவு செய்து சொல்றேன், இன்னொரு வாட்டி என்னை அடிக்காத, குஞ்சு அத்துக்கிற மாதிரி இருக்குது.
ஆ, ஏன்
தப்பா நினைக்காத, கோழி குஞ்சிய பாக்குறியா?
உள்ள வச்சிருக்கியா? தேவையில்லை.
நீ என்ன பாக்குற?
ஏய், அது அங்கே இருக்கட்டும், வேண்டாம்.
ஏமா
நீ எடுக்காத, அம்மா போயிட்டுருவாங்க.
இப்ப எடுக்க மாட்டேன், அவுத்துட்டா ஓடி போடும்.
ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
சரி, அடுத்தது என்ன?
ஏமா ஏமா இந்த ஊர்ல பத்தாயிரம் கடன் குத்துக்கிறேன்.
யார் நீயா?
ஆமா
நீடா
பத்தாயிரம் ரூபாய் இந்த ஊர்ல கடன் கொடுத்துட்டானே.
எப்படிரோ?
ஆமாடா, பத்தாயிரம் கடன் குத்துனேன்.
ஆ
அந்த வீட்டாண்ட போற கேட்கலான்ட்டு
கடன் கேட்கலான்னு அந்த வீட்டாண்ட போறேன்.
அவங்க வீட்டுல ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களா?
இரண்டு பேருக்கு அண்ணன் தம்பிங்க.
ஆமா, சின்ன பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
சின்ன பேரு நீலூசு, பெரிய பேரு நாலூசு. என்னடா நீலூசு நாலூசு பேரு?
ஆமா
தலையில முத்தி போச்சு. டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் பேரு. உன்னை கொத்தா நாங்க மெட்ரோ கூப்பிடுறோம். ஏய் பேரு அந்த மாதிரியா?
ஏய் சரி, கடன் கேட்கலான்னு போறேன்.
ஏமா ஆமா, நான் போற டைம் பத்து நீ லூசு வெளியே போயிட்டேன்.
ம், நீ போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டாரு.
வீட்டுல யாரு இருக்குது?
வீட்டில் இருக்கிறது நாலு லூசு.
ஆனா லூசு.
அவன் கொஞ்ச நேரத்துல என்ன லூசா?
ஏய் அம்மா லூசுல எப்படா பாக்குற?
ஏய்
ஏமா தப்பா நினைக்காத, பத்தாயிரம் கடன் குத்துக்கிறல நானு.
ஏண்டா? ஆமா வாங்கணும் இல்ல, வீட்டாண்ட போறேன்.
நான் வாங்க கூட்டாண்டு போனேன். நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டேன்.
நீ லூசு வெளியே போயிருக்கிறாரு.
வீட்டுல யாரு இருக்குது?
வீட்டில் இருக்கிறது நான் மூதே.
ஏமா ஏன் மாதிரி மத்தவுமே கனவாகுது, எல்லாமே கனவுதான்.
ஆ ஆ எல்லாமே கனவா? அடா படுப்பாவி, நீ சொன்ன கதைக்காக நான் அரை மணி நேரமா நின்றுக்கிட்டு கேட்கறேன்டா.
இது எப்படியா பாட்டு பேப்பர் இருக்கு
பேபர்த்தி பேபர்த்தி எங்கடா நல்ல வார்த்தை வருதா உடனே கொட்டை ஜான் இல்ல, கொட்டை உள்ள ஒரு கலக்கு கலக்குது.
ஓடி ஓடிட்ட கலைக்கிற கம்மி.
கலக்கு வர கலக்கு வர கலக்குவியா?
ஏமா
ஏம்மா நானும் கலக்கட்டா?
ஏய்,
நீ கால் மேல அடிக்காத.
வேற எது மேல அடிக்க?
என் பூ
புஜத்து மேல அடிக்க சொல்றேன்.
அதான் உச்சிட்டு மேல
நான் அடிக்கிற அடி நீ வாங்குற அடியா?
நான் வாங்குவேன் மூணு லட்ச ரூபாய் கோவிந்தா.
ஏண்டா கொடுத்தவன் செத்து போடணும், வாங்கினவன்
ஆமா நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். அதே நினைங்க
எப்ப நீயும் கோயிந்தா போடலான்னு தான் பாக்குற, ஆனா முடியாது.
முடியாது.
ஒற்றை கறந்துன்னு போடுவாரு. தெரியுமா தெரியாதா?
ஏய்,
ஏய் புறா உள்ள
அவன் தான் கனவு கண்ட கதை அரை மணி நேரம் சொன்னான்.
என் மூஞ்ச மூஞ்சில கடப்படா.
உனக்கு என்ன காலதாமதம்?
என்னம்மா
உனக்கு என்னடா காலதாமதம்?
என்ன கேட்டா?
உனக்கு என்ன ஏண்டா நேரம்?
ஐயோ,
ஏண்டா அங்க போயிட்டு அழுகுற?
எந்த புடிச்சிக்கிற கலாராதையப்பா.
என்ன
இல்ல என் விஷயத்தை புடிச்சிரு கலாராதன்ற.
ஏய், என்ன நேரமாச்சு?
ஐயோ, உனக்கு முன்னால நான் இங்க வந்திருப்பேன்.
வந்திருப்ப.
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாசம் ஆச்சு.
திருமணம் செஞ்சு வச்சதே நான் தானடா.
நீ தான் கூட்டி வச்ச.
ஏய் திருமணம்
நல்ல முறையில நல்ல முறையில வாழ்க்கை செய்ய என்று வாழ்த்துட்டு வந்தேன்.
என்னமோ நல்லா தான் வச்சுட்டு வந்து.
ஆமா,
ஆனா எங்க வீட்டுல என் பொண்டாட்டி சும்மா இருக்கிறாளா எம்மா?
என்ன செய்யறா?
ஐயோ எம்மா, எனக்கு கொஞ்சம் தண்ணி சாப்பிடுற பழக்கம் இருக்கு.
ம், ஏண்டா அந்த பழக்கத்தை இன்னும் விடவே இல்லையா?
அது பயங்க தோசை சின்ன வயசுல இருந்து வந்து போச்சு.
திருமணமானா பொட்டாட்டி பேச்சு கேட்டு அந்த தண்ணி சாப்பிடுற பழக்கத்தை விட்டுடுன்னு நினைச்சேன்.
ம், எப்படி விட முடியுது எங்களால?
முடியல, முடியலையே.
முடியலையே. பன்னெண்டு மணி ஆகக்கூடாது.
ம் ம்,
அந்த ஒயிட் ஷாப் வாசல மூச்சாதான் தெம்பா இருக்குது, இல்லைன்னா கை காலெல்லாம் உதிரில் எடுத்துக்குது.
தெம்பா இருக்குது. ஒத்துருது
ஆனா நான் என்னைக்கெல்லாம் தண்ணி அடிச்சு வீட்டுக்கு போடணும் அன்னைக்கெல்லாம் என் பொண்டாட்டி அண்ணாகரை பிடிச்சின்னு அடிக்கிறாங்க.
போறியோ? ஏண்டா அண்ணா கயிறு தானே கிடைச்சது?
ஆ, என் பொண்டாட்டி என்னோட கொஞ்சம் குள்ளம், அவளுக்கு அங்கதான் எட்டும்.
ஏண்டா எதை? ஆஹா, எட்டுது அண்ணா கயிற
எட்டு பிடிச்சிக்கிற அண்ணாக்காரா இசி இசி மயிறு பிடிச்சிக்கணும் குமுறு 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 குமுறுன்னு குமுறா.
கும்பிடுறான்.
டெய்லி உத வாங்கினுக்கிறேன்.
டெய்லி உத வாங்குறேன் வாங்குறமே
என்னடா டெய்லி பண்ணிட்டு உத வாங்குறமே, எப்படியா இந்த சரக்கு அடிக்கிற பாக்கெட்டை விட்டுலான்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன், முடியல, உதிருது.
முடியல, கை கால் உதிருது. தண்ணி அடிச்சு போனா பொண்டாட்டி தொடப்பு கட்டில அடிக்குது.
அடிக்கிறா,
அப்பதான் ஒரு நாள் நான் யோசிக்கிறேன், அடடே நம்ம இடுப்புல நம்ம அண்ணாக்கரை கண்ணுக்கிறதுனால தானே நம்ம போட நம்ம அண்ணாக்கரை பிடிச்சி அடிக்கிறா.
யோசிக்கிறேன். ஆமா, அடிக்கிறா.
அண்ணாக்கரை இல்லடா எந்த எத்த புடிப்பா,
இல்லனா ஏய் எதை பிடிச்சி அடிப்பா?
ஆ எத்த புடிச்சு அடிப்பான்னு சொல்லிட்டு நேரா ஒயிட் ஷாப் போனேன்.
போனேன், போட்டேன்,
ஒரு குவார்டர் போட்டேன். மொத்த போதை தலைக்கு மேல ஏறி போச்சு.
ஏறி போச்சு.
ஏ உங்க அம்மாலு எல்லாரும் ரவுண்டு கிளப்பிட்டு போயிருக்கிறேன்.
ஏய் ஆ
நான் பாயத்துல போன இல்லையோ இந்த அண்ணா கயிறு அறுத்து என் தலையை சுத்தி தூக்கி விசிற வச்சுட்டேன் அம்மா.
ம் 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 விசிறி அடிச்சிட்டேன்.
சரியா எங்க வீட்டு வாட்சப்படி வச்சு இந்த வயசுக்கு இருப்பாரு அண்ணா கயிறு பத்திரமா பத்திரமா வச்சுக்கோ.
வந்தது
சரியா எங்க வீட்டு வாட்சப்படி வச்சு ஏய் வாச்சா, ஏய் உங்க அம்மால துறவி கதுவ, ஏய் வாச்சா.
வந்தது. ஏய் யார் யாரு பார்த்தாங்க? ஏய் அப்படி கை நீட்டி
என் மொண்டாட்டி கேட்டான். என் மொண்டாட்டி கேட்டனோ இல்லையோ என் மொண்டாட்டி உஷாராயிட்டா.
உஷாராயிட்டா.
திப்பு திப்பிட்டு ரூம் உள்ள போயிட்டு ஒரு தொடப்பு கட்ட கையில வச்சுக்கின்னு வாட்சப்படி தொண்டா பாரு எத்து வச்சேன் எங்க ஆளு.
போயிட்டு எடுத்துக்கிட்டு ஆ ஆ காலை வாசப்படில
காலை வச்சுனோ இல்லையோ என் பொண்டாட்டி என் இடுப்புல அண்ணாக்கறி இருக்குதுன்னு நினைச்சுக்கின்னு எட்டி புடிச்சாயம்மா வேஷ்டிய.
நினைச்சுக்கிட்டு வேஷ்டிய
வேஷ்டி புடிச்சு ஒரு இச்சு இஷ்டா பாரு, வேஷ்டி அவ கையோடு ஓடி போச்சு.
இஸ்தா. ஐயோ, பிறகு என்னாச்சு?
ஏம்மா எனக்கு பக்கத்துல இருந்தே உள்ள சட்டி போடுற பழக்கம்.
ஆ ஏண்டா
வேஷ்டி புடிச்சு இஷ்டா பாரு,
சின்ன வயசுல போடாம இருக்கலாம், இந்த இந்த வயசுலயுமா போடாம இருக்கிற?
அது நம்மளுக்கு பயன் தோசம். வேஷ்டி புடிச்சு இஷ்டா பாரு, நான் அப்படியே பிறந்து மேனில நிக்கிறாங்க.
ஆ நிக்கிறேன்.
இதுக்கு மேல என்ன சமாளிக்க முடியாதுடா, திப்பு திப்புன்னு உள்ள ஓடி போலான்னு சொல்லிட்டு ரூம் உள்ள ஓண்டாதான் தத்தியா எங்க வீட்டுக்கு எங்க மாமியார் வந்துக்கிறாங்க மாதிரி இருக்கீங்க.
ஆ வீட்டு உள்ள வர்றேன். ஆ அன்னைக்கு தான் உங்க மாமியார் வந்திருக்கிறாங்க,
என் மாமியார் ஒரு தாமால் தட்டு புல்லா மஞ்சள் கொட்டிக்கின்னு வாட்சப்படி நோக்கி எடுத்துன்னு போயிருக்கிறாங்க.
கொட்டிக்கிட்டு எடுத்துட்டு வராங்க.
அந்த வழியா நான் ஓடின மாதிரியா எங்க மாமியார் என்ன பார்த்தாங்க பாரு, புல்லா அலறி போட்டாங்க.
ஆ ஃபுல்லா அழைச்சாங்க,
தூக்கி அடிச்சாங்க தாமால் தட்டு தலைமையில தொங்கி மஞ்சா குங்கெல்லாம் மேல கொட்டிச்சு.
தொவியில் அடிச்சாங்க.
அப்படியே அலங்கோலமா போய் நிக்கிறேன்.
அழகோலமா நிக்கிறேன், முடியாதுடா.
இதுக்கு மேல இங்க என்ன சமாளிக்க முடியாதுடா, எப்படியாவது பேக்கடை வாசப்படி வந்து ஓடி போலான்னு சொல்லிட்டு திப்பு திப்பு ஓடி போய் பேக்கடை வாசப்படி திறக்கிறேன்.
ஆ ஆ என்னன்னு
அப்பதான் தெரியுது எங்க ஊர்ல ஜாத்திரை இருக்குது.
அன்னைக்கு தான் ஆ
ஐயோ அம்மா, என் ஜாத்திரிங்க ஆம்பளைங்க குடிச்சாங்களா கும்மாளமா வந்து ஆச்சா போச்சு அதை விட்டுறாங்க.
விட்டுறாங்க.
ஆனா பெண்கள் அப்படி இருக்கிறாங்களா?
என்னடா வேலைடா?
வீட்டுக்கு ஒரு தாமார் தட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ போட்டுக்கிட்டு வருவா காட்டுல நினைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.
ரப்ப கருப்புறம் போட்டுக்கின்னு மாரியாத்தா வருவா ஆத்தி காட்டு நச்சுக்கின்னு ஜோகஜோஜா நிக்கிறாங்க. அந்த வழியா நான் ஓடணும் பாரு, எல்லாரும் என்ன பார்த்துட்டாங்க. என்ன பார்த்தாங்களோ இல்லையோ திபு திபுன்னு ஓடி வர்றாங்க என்கிட்ட.
என்ன ஆச்சு? ஏண்டா
வல்லாசாமி வராரு, வல்லாசாமி வராரு, வல்லாசாமி. அதுக்கு அதை முட்டை வச்சுக்கும் போது
ஏய் வல்லாச்சாரி வல்லாச்சாரி.
எல்லாம் வந்து வேப்பில மந்திரம் போட்டுக்கின்னு கொஞ்சம் கொஞ்சம் விபூதி இட்டுட்டு போனாங்க.
ஆ ஆஹா.
உனக்கு வேணுமா விபூதி?
ஏய்
ஐயா
ஏன்டா இவ்வளவு நேரம் கேட்டா உங்க வீட்டு கதையை கொட்டி அழைக்கிறீங்களே?
ஆ
உங்க வீட்டு கதையை அதோடு விடுங்க, அரசாங்க கதைக்கு வாங்க.
எப்படியம்மா ஆகட்டும்.
இந்த மதுரபுரி நாட்டை
சைலன்ஸ் சைலன்ஸ். யார் பாத்தா? ஏம்மா கொஞ்சம் சும்மா இருமா, அம்மா பேச போறாங்க. சைலன்ஸ். அம்மா பேசுமா.
இந்த மதுரபுரி நாட்டை
சைலன்ஸ். சும்மா கத்தி இருக்கிறாங்க.
எங்க கத்துறாங்க? எங்கட பேசுறது? இந்த மதுரபுரி நாட்டை நானும் என் கணவரும் சீரும் சிறப்போடு நல்லாட்சி செய்து வந்தோம்.
ஆ நல்லா ஆச்சுங்களா?
நல்லாட்சி.
ஆ
எங்கள் இருவருக்கும் இரண்டு பெண் மக்கள் பிறந்தார்கள்.
ரெண்டு பொட்டை குட்டி, அதான் பெண் குழந்தை.
ஏய் பெண் மக்கள், பெண் குழந்தை ரோஜா ராணி என்று பெயர் சுட்டுட்டோம்.
ஆ நல்ல குழந்தை. ஏன் கூஜா ஆணி?
ஏய் ரோஜாடா, ரோ ரோ ரோஜாடா பூ
அதான் கூ கூ. அதான் கூ.
தெளிவா பேச கத்துக்கணும்.
ஏ வாயில புள்ள விடு,
ஏய் வாயில் நுழையவில்லை.
வாயில நொயில ஆகட்டும்.
ஆ நொய்யில்லை. ரோஜா ராணி என்று பெயர் சுட்டினோம்.
சூப்பர் பேரு.
என் மூத்த மகளுக்கும் நேரம் சரியில்லாத காரணத்தினால் என் கணவர் என்னை விட்டு பிரிந்து காசிக்கு சென்றிருக்கிறார்.
ஓ my God, வீட்டுக்கார விட்டு போட்டாரா?
என் மூத்த மகன் குறைய தீர்ப்பதற்காக அவர் திரும்பி வரும் வரை இந்த நாட்டின் பொறுப்பை என்னிடத்திலே ஒப்படைத்து விட்டு சென்றார்.
அப்படியா? ஆ பருப்பு உங்ககிட்ட விட்டுக்கிறாங்க.
ஏய் பொறுப்பு நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லைங்க.
ஆகட்டும். முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காண முடியாது.
இருந்தாலும் எனக்கு தான் பெருத்த குறை.
முத்துல குறையா, மேல குறையா, கீழே குறையா?
ஆமாண்டா. டேய் டேய் மனதிலே குறை.
ஆ மனது உள்ளே.
என் மக்கள் இருவருமே அரண்மனை தங்குவதே இல்லை.
ஆ தவறுது இல்ல,
எப்போது பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு விளையாடி கொண்டிருக்காங்க.
ஊர் மேல போடுறாங்க விளையாட்டுக்கு.
டேய் நந்தவனை சென்றிருக்காளுக்கு நீ சென்று நான் அழைத்ததாக ரோஜாவை ராணியும் சீக்கிரமாக அழைத்து வாங்க.
ஆஹா.